ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலாக்கீரை கடையல். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? ஒரு கட்டு பாலாக்கீரை 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10-15 சின்ன வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம் நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை மிளகாய் விழுது, ஊற வச்ச துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது ரெடியாக இருக்குது. இதை ஒரு மத்து வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். கடைஞ்ச கீரை இப்போ ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். சுவை அட்டகாசமாக இருக்கும். ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆனதும் இது கீரையில் நம்ம சேர்த்திக்கலாம். சுவை அட்டகாசமாக இருக்கும். இது என்னோடய ஸ்டைல் கீரை கடையல். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.